இளைஞர்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காலையில் ஒரு செஷன் இங்கே நடந்திருந்திருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய தமிழர் நடுவத்தின் அமைப்பாளர் அண்ணன் திரு பொன்ராஜ் காலாடி அவர்கள் எழுதிய இது DKV இளைஞர்களுக்கு மட்டும், அந்த புக்கு பேரு இது DKV இளைஞர்களுக்கு மட்டும். இந்த புக்கை பார்க்கறதுக்காக எல்லா இளைஞர்களும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நூலை வெளியிடுவதற்காக அது நடுவத்திலிருந்து ஒரு வேலையை கொடுத்தா அந்த பாண்டியர்களுக்கே உரித்தான பாண்டியத்துவத்தோடு அந்த வேலையை திறம்பட செய்து முடிப்பவர் இவர். தமிழர் நடுவத்தின் அமைப்பாளர் திரு மைனர்சாமி பாண்டியர் அவர்களை இந்த நூலை வெளியிட வருமாறு அன்போடு மேடை அழைக்கின்றோம். இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி மடந்தை திரு கார்த்திக் பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி குளத்தூர் திரு கபிலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் வெங்காவூர் திரு சிவபெருமாள் குடும்பர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் ஊரக்குடி திரு மதன்ராஜ் பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் அருங்குளம் திரு அரிமுருக பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வீரம்பல் திரு துரை மல்லர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் வினோபா நகர் திரு கமலேஷ் பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் கருத்தனேந்தல் திரு சண்முக சுந்தரம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெரம்பலூர் மாவட்டம் எசனை தமிழர் மரபு கலைகள் பயிற்றுனர் திரு அஜித் மூப்பர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெரம்பலூர் மாவட்டம் எசனை நூலக செயல்பாட்டாளர் திரு தீபக் ராஜா மூப்பர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் உழவர்பட்டி திரு ராஜேஷ் மூப்பர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை DKV வட்டார சங்கம் திரு நிதியரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். புதுக்கோட்டை மாவட்டம் தச்சமல்லி திரு சுதாகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்சியமங்கலம் திரு விஜயராகவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
திருவாடனை வட்டார சங்கம்
நில்லுங்க நில்லுங்க, ஸ்ட்ரைட்டா
DKV Karish Pandiyar PRP Selvam Nattar அவர்களது புதல்வன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆதித்யா பாண்டியர், திரு கபில் பாண்டியர், திரு முகேஷ் பாண்டியர், திரு நகுலன் பாண்டியர், திரு சொர்ணலிங்க பாண்டியர் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சின்ன பசங்களாம் இருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கரையடியூர் ஆதிநாதபுரம் திரு பவீன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் கோமதி முத்துபுரம் திரு செல்வ பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சென்னை மாவட்டம் பல்லாவரம் திரு பூலிங்கம் ராமர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். புதுக்கோட்டை மாவட்டம் மேலவட்டம் தமிழ்நாடு திரு வேலு பழனிராஜ குடும்பர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தலைவர் சுப்பு அவர்களின் தவ புதல்வன் தேவக்கோட்டை திரு சிங்கமுகம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தென்காசி மாவட்டம் வேலாயுதபுரம் திரு சுரேஷ் பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சென்னை மாவட்டம் திரு முத்துப்பாண்டியன் பத்திரிகையாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தூத்துக்குடி மாவட்டம் இமானுவேல் மோசஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணன் அங்கேயே நிற்கட்டும். சிங்கண்ண அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, வாங்கிட்டு
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ராஜீவ் நகர் திரு கனி பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி திரு கார்மேக பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அங்கேயே நிற்கட்டும், அண்ணன் அங்கே இருக்கட்டும். அவ்வளோதானே. ராஜினார் சொல்கிறப்ப என்ன டக்குன்னு கூப்பிட்டு விடுங்க. பேர் சரி, அப்படியே புக்கு வாங்கி முடிச்சாச்சா? புக்கு இன்னும் இருக்கா? ஃபோட்டோ எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ. கொஞ்சம் இழுப்பு, இது முன்னாடி இருக்கலாமா? இது கொஞ்சம் இல்லையா? இன்னும் கொஞ்சம், இன்னும் தள்ள. ஆ ஓகே, டன். என்னது?
சென்னை மாவட்டம் திரு முத்துப்பாண்டியர் பத்திரிகையாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பரவாயில்ல,
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ராஜீவ் நகர் கார்த்திக் பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பரமக்குடி ஊரக்குடி குமரவேல் பாண்டியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இல்லை தூங்கிட்டானா? தூங்கிட்டான் இருக்கு.
காலைல ஒன்பது பண்றேன்.
அப்படியே இருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க சார்.
நீங்க பின்னாடி
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
இது காட்டுங்க, இதை டைட்டில் காட்டுங்க.
சார் அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஒரு ஷர்ட் எடுத்து அடுத்த ஷர்ட் தான் மெயின்.
ஓகே ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, wait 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 wait, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஓகே,
இந்த புக்.